நம்ம உடம்புல மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் தான் எல்லா ஆட்டமும் பாட்டமும். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது சும்மா இல்லை. மூச்சு காற்று உஷ்ணம் உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் எல்லா ஆட்டம் பாட்டமும். அதில் நம்ம உயிரோடு இருக்கும்போதே, அதாவது பசின்னு கேட்டு வரவங்க யார் தெரியுமா? கடவுள் தான் உன்னை சோதிக்க வராங்க. அந்த பசிக்கு உணவு அளிக்கிறாங்க பார்த்தீங்களா? உணவு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும் உணவு கொடுக்குறவங்க கடவுள் தான்ட்டு. ஆனால் கேட்க வரவங்கள கடவுள் தான் வராருன்னு கொடுக்குறவங்களுக்கு தெரியறதில்ல. இவ்வளோதான் விஷயமே. கேட்க வருவதும் கடவுள்தான், உன்னுள் இருப்பதும் கடவுள்தான், என்னுள் இருப்பதும் கடவுள்தான். நாம் அனைவருமே கடவுளின் பிள்ளைகள். ஆகவே இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லை. இன்னும் மிஞ்சி மிஞ்சி அவங்க கேட்க போகிறாங்க, சாப்பாடு தானேங்க. இதை தவிர வேறு என்ன கேட்டுற போகிறாங்க? அது நம்ம ஈஸியாக செய்துட்டு போயிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கஷ்டப்பட்டு கொஞ்சம் சிரத்தையோடு நம்ம அவங்களுக்கு செய்யணுமேனு மெனக்கட்டோம்னா, முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பதிமூணாந்தேதி பௌர்ணமி வருது. ஆயிரம் கேன் தண்ணி கேன் போடணும். அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேருக்கு சூப்பு தரணும். நிறைய அவங்க வரவங்கெல்லாம் கடவுள் தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு இதை ஏன் சொல்கிறேன்னா, உங் நீங்களும் இதை தெரிஞ்சுக்கினீங்கன்னா, நீங்கள் கடவுள் தான்றது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் உதவி செய்வீங்க. வந்து நம்மக்கிட்ட கேட்குறவங்க கடவுள் தான், அவனுக்குள்ளே இருக்கிறது, அவங்களுக்குள்ளே இருக்கிறது. நம்ம கொடுக்குற நம்மளும் கடவுள் தான் தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. எல்லா உயிர்களுமே உஷ்ணம் இருந்தால்தான் சிவம், உஷ்ணம் இல்லை என்றால் சவம். நாம் உஷ்ணத்தோட உயிரோடு இருக்கும்போதே என்ன பண்ணோம், எந்த அளவுக்கு நீங்கா இடம் மக்கள் மனதில் பிடித்து ஆண்டவனிடம் நம்மளை கொண்டு போய் சேர்த்துக்கிறதுக்கு நம்ம என்னென்ன விதத்தில் உதவி அடுத்தவங்களுக்கு பண்ண முடியுமோ யோசித்து நல்லபடியாக பண்ணி இந்த கிடைச்ச இந்த வாழ்க்கையில் புண்ணியத்தை தேடிக்கின்னு நம்ம வந்த வேலையை பார்த்துன்னு இந்த பார்த்து முடிச்சுட்டு இந்த பூமியை விட்டு போகிறதுக்கு தான். இந்த பூமி நிரந்தரம் இல்லை, வாடகை வீடு தான். அதால் தர்மம் செய்துட்டு போகலாம். என்ன சொல்கிறது மக்களே? நன்றி.